சென்னையை தொடர்ந்து கோவையிலும் அதிர்ச்சி சம்பவம் கூட சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை குன்றத்தூர் பகுதியை சேர்ந்த அபிராமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைங்களுக்கு வந்து பாலில் வந்து அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்து அவங்க ரெண்டு குழந்தைங்களும் பெற்ற மகள் குழந்தைகள் கூட பார்க்காம கொன்னுட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு மீறிய உறவு, அவங்களோட ஆசைக்காக இடையூறாக இருந்த ஒரே ஒரு காரணத்தினால ரெண்டு குழந்தையும் வந்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ரீசெண்டாக முடிஞ்சுது. அதற்கான தண்டனையும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கொடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து கோவையிலையும் வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் இருகூர் பகுதி மாணிக்கம் நகரை சேர்ந்தவர் ரகுபதி. அவருக்கு வந்து அவரோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா தமிழரசி. இவங்க ரெண்டு பேத்துக்கும் 4 வயதுல வந்து பார்த்தீங்கன்னா அபர்ணாஸ்ரீங்கிற பெண் குழந்தை இருக்குங்க. அபர்ணாஸ்ரீ பெண் குழந்தை கூட தனியாக வந்து தமிழரசி வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரகுபதி வந்து உங்க கூட வந்து இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, உன்னோட நடத்தையில வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, நீ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி வந்து வெளியில போயிட்டாருங்க. தமிழரசி மட்டும் அவங்க குழந்தைய வச்சுட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழரசி வந்து பார்த்தீங்கன்னா அதே பகுதியை சேர்ந்த வசந்த் அப்படிங்கிற ஒரு கட்டட தொழிலாளி கூட அவருக்கு வந்து ஒரு மீதான காதல் ஏற்படுது. இந்த காதல் எப்படி எந்த லெவலுக்கு ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தனியா இருக்கிறப்ப வீட்டுக்கு வந்துட்டு போறது, அப்புறம் எங்கேயாவது தனித்தனியாக மீட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி வந்து அவங்களோட காதல் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. இதை வந்து பார்த்தா அக்கம் பக்கத்தினர்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழரசியோட வீட்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்க பொண்ணு இந்த பையன் கூட பழகிட்டு இருக்கிறாங்க, இது வந்து சரியில்லை, ஒரு குழந்தை ஒன்று இருக்கு, நீங்க வந்து அந்த உங்களோட பொண்ணுக்கு நீங்க புத்துமதி சொல்லி ரகுபதி கூட சேர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனா இதை வந்து தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு நேராக வந்துட்டு, ஆமா இந்த மாதிரி நம்மளோட குழந்தைக்கு வந்து ஒரு எதிர்காலம் இருக்கு, நீ உன்னோட ஆசைக்காக வந்து குழந்தையோட எதிர்காலத்தை பாழாக்காத அப்படிங்கிற மாதிரி புத்திமதியெல்லாம் சொல்லி நீ உன்னோட கணவனோட நீ சேர்ந்து இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. பட் ஆனா இதை வந்து இவங்க வந்து எதுவுமே பொருட்படுத்திக்காம மறுபடியும் பழைய மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் கூட வந்து தொடர்புலேயே இருந்திருக்காங்க. வசந்த் சொன்னாரா இல்லை இவங்களா முடிவெடுத்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. குழந்தை வந்து நமக்கு இடையூறாக இருக்கு அப்படிங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இதனால என்ன பண்ணிச்சுன்னா, கடந்த 25ஆம் தேதி குழந்தை வந்து வாமிட் எடுத்துருச்சு, தலை சுத்தி மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. அங்க அப்பாயின்மெண்ட் பண்ண வந்து டாக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணதுல வந்து சொல்லியிருக்காங்க குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி. குழந்தை இறந்துருச்சுன்னா அந்த பகுதி மக்களுக்கு வந்து பெரும் வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்திக்கிறதா சொல்லணும். நல்லா இருந்த குழந்தை எப்படி இறந்துருச்சு? ஆனால் கேட்டால் தமிழரசி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாமிட் எடுத்துட்டாங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல, அதனால நான் ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்தேன், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ரகுபதியோட பேரண்ட்ஸும் சொந்தக்காரங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குழந்தை வந்து இது மாதிரி சாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்களோட கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அச்சு தெரியுது, மார்க் இருக்குது, காயம் ஏற்பட்டிருக்கு, இதனால் வந்து இந்த இது வந்து மரணத்தில் வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி கோவை மாவட்டத்தில் வந்து அவங்க வந்து புகார் அளிக்கிறாங்க. காவல் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை சர்ச் கேஸை எடுத்துட்டு சர்ச் பண்ணி அதை விசாரிக்கிறப்ப என்ன வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிர்ச்சி கரமான சம்பவம் வந்து நடந்திருக்கிறது வந்து வெளிவருது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழரசி அவங்க 4 வயசு பொண்ணை கழுத்தை நெரிச்சு கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது விசாரணையோட முடிவில் தெரிய வருதுங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட திருமணத்திற்கு மீறிய உள்ள தொடர்பு காரணமாக 2 பேர்த்துக்கும் இடையூறாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால எந்த ஒரு பாவமும் செய்யாத, எதுவுமே தெரியாத ஒரு குழந்தைய வந்து கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போல சுவாரஸ்யமான நியூஸுக்கு நம்மளோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.